பெரிய ரேண்டா தான் கொட்டுப்படாம மாட்டுதல்லோ.
இது எப்படி நல்லா இருக்குமோ?
ஓ நல்லா நீங்கள் முதல் கிடந்த கலரை விட இது கலர் கொஞ்சம் மாறிட்டுது.
வேறு லெவலே இருக்குமா? அது நல்லா தான் கிடக்கு நம்ம. உண்மையாக சொத்துல சாப்பிட வேறு லெவலாக இருக்கு. ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தான். எங்கள் அம்மா என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட்டில் வர என்னம்மா நாங்கள் பழமையாக சிலது வெங்காய சம்பல் அப்படி அந்த என்னோட வரையல் வேறு வரையல் செய்கிற நாங்கள் என்னம்மா கறியல் செய்கிற நாங்கள்.
பீட்ரூட்டில் வர பார்த்தீங்கன்னா வர கறியல் வைக்கிறோம். நாங்கள் கறி வைக்கலாம் முறை
இதில் நாங்கள் பீட்ரூட்டில் வந்து வர செய்ய போகிறோம் என்னம்மா.
வர செய்ய போகிறோம்.
ம்
நீங்கள் பார்ப்பீங்க இது என்ன இது இவ கருதானை வைக்கிறது இந்த வீட்டுல வர செய்கிறாங்க. எல்லாரும் பெருசாக செய்து பார்க்குறதில்ல. நாங்கள் எத்தனை முறை வீட்டில் செய்து பார்த்து நாங்கள் அதேமாதிரி நாங்கள் இதில் இந்த நல்ல வடிவாக இது சீ போட்டு இப்படி இந்த உறைஞ்சிற தட்டால உறைஞ்ச போகிறோம்.
ம் அப்படி அந்த
உறைஞ்சி உப்பெல்லாம் போட்டு ஊற வச்சு வடிவாக ரெண்டு தண்ணியில் கழுவி தான்.
அதில் நாங்கள் பிறகு பார்ப்போம். அது பிறகு பொடியல் நாங்கள் காட்டத்தானே போகிறோம்.
ம் சரி.
சரி, ரெண்டு பீட்ரூட் எடுத்து வச்சுக்கிறோம் நம்ம.
ஓ
ரெண்டு பீட்ரூட் எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கான தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சு கிடக்கு. இது எப்படி எப்படி என்று அம்மா சொல்லுவா. வாங்க முடியும் சொல்லலாம்.
இங்கே என்ன வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? பீட்ரூட்டை நல்ல வடிவாக இருக்குது.
ம்
நாங்கள் இப்போ ரெண்டு பீட்டு தான் எடுத்து நாங்கள் ஏன்னா கொஞ்சமாக தான் நம்ம செய்து பார்க்க போகிறோம்.
நான் ரெண்டு தானே.
மற்றது பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறோம், கருகப்பமில்ல, வெங்காயம், செத்தல். ஏன்னா இனிப்பான பண்டமில்லை, இது இனிப்பான பொருள்.
இது இனிப்பு நம்ம நாங்கள் பெருமானம் சாப்பிடலாம் இது.
ஓ இனிப்பு சரியா? ஓ இனிப்பு. அதால் நாங்கள் கொஞ்சம் செத்தல் கொஞ்சம் காரமாக இருக்கும்.
ம் உரைப்பா இருக்கிறாங்க, காரமாக இருக்கிறாங்க.
இது தேங்காய்ப்பு, உப்பு, பெருஞ்சீரகம் தூளும் கலக்க போகிறோம் நாங்கள்.
ம்
இதுக்குள்ளே கலக்கிறபடியாக வச்சுருக்கோம்.
ம் ம்
இது கடுகு, இது மிளகுத்தூள்.
ம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பத்தல பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் எடுத்து வச்சுக்கலாம் அம்மா.
அது
என்ன இவ்வளோ தேங்காய் பத்தலாக்கு. சரி, இதுக்கான இனிமேல் என்ன சொல்கிறோம்? இனிமேல் தோல்லாம் பட்டணும் நம்ம.
நாங்கள் தோலெல்லாம் சீவி எடுப்போம்.
ம் ம் இதை வெட்டி எடுப்போம். நம்ம என்ன மாதிரி வெட்டுறேன்னு காட்டும்.
ஓ நாங்கள் மூளை வெட்டி போட்டு முதல் தோலை சீவுவோம்.
ம் நாங்கள் வீட்டில் அல்வா செய்து நாங்களாம்.
பீட்ரூட் அல்வா செய்து நாங்கள் இல்லை அன்றைக்கு பீட்ரூட்டில் சம்பல் போடலாம் பச்சையை நல்ல வடிவா சீனஞ்சின்றன.
ம் நாவல் கலர் பச்சையாக போடலாம்.
அதில் தேசி புளியெல்லாம் போட்டு அது
என்ன இனிப்பு இது கொஞ்சம் மிளகு தூளுவல் இதுவல் போட்டாலே நல்ல உரைப்பாக தான் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ஓ எல்லாம் போட்டு நாங்கள் செய்கிற வடிவா உரைப்பாக தான் இருக்கும்.
ம்
வேறு நாங்கள் இந்த தண்ணியை புளிஞ்சு எடுக்கத்தானே போகிறோம். அந்த இனிப்பான இது நல்லா கடுமையாக வருமல்ல அந்த இனி இது அதை நாங்கள் நல்ல வடிவாக புளிஞ்சு அந்த சாத்தி எடுத்து ஊற்றி போட்டு தான் வறுக்க போகிறோம்.
ஆ ஆ ஆ இனிப்பு தன்மையாக இருக்குது.
அப்போ பெருசாக அந்த இனிப்பு தன்மையாக இருக்காது இருக்காது.
அது நம்ம இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக நாங்கள் அந்த என்னென்னு சொல்கிறது, இது இப்படி அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த இதுக்கும் இப்படி தானே சீவி நாங்கள் நம்ம கரெக்ட் ராவியால்.
ஓ அது உறைஞ்சி போட்டு மிக்சியில் அடிச்சு நாங்கள் அது வெட்டி போட்டு
ம் ம்
பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக வெட்டி போட்டேன்.
சரி, மற்ற தோலை உரித்து போட்டு சீவிர காட்டுவோமா?
ஓ
தோலை இது ராவி காட்டுங்கம்மா அப்படி என்று.
ம்
இது பெரிய இதால் தான் ராவுற என்ன?
ஓ அதை இது பெரிய ரேண்டா தான் கொட்டுப்படாமல் மாட்டுதல்லோ. இந்த கிண்ணங்களுக்கு வந்து இல்லை பார்த்தீங்களா என்ன இதாக வருதுன்ட்டு.
ஆனால் வரையிலண்டா பெருசாக விரும்பேன் நம்ம மேனம்மா.
பெருசாகவே எடுத்து செய்ய மாட்டேன்.
என்ன குறை என்னடா வர வந்து பெருசாக பார்க்க என்ன இல்லையா?
ஒரே மட்டும் எல்லாம் செய்யக்கூடாது, ஒவ்வொரு நாளும் கறி காய்ச்சக்கூடாது.
ம்.
இது என்னென்ன இதுவல் பொருள் இருக்குண்டா நாங்கள் செய்து
நாங்கள் வித்தியாசமான முறையில் இது காட்டுறோம். நீங்கள் வேணுமெண்டா கொமெண்டில் சொல்லுங்க. என்னம்மா நீங்கள் கேளுங்க கொமெண்டில். நீங்கள் தேவையான என்னென்ன என்னாலும் எங்களால் எந்த அளவு நாங்கள் செய்வோம். என்னம்மா அப்படி நிறைய இது போலண்டா நாங்கள் ஒன்றும் செய்யலாது.
என்ன நீங்கள் இதில் செய்கிறது நீங்கள் புள்ளையாக இருந்தாலும் நீங்கள் அதை சொல்லுங்க, நான் கதைக்கிற பக்கம் தெரிவிக்கிறேன்.
ம். ஆ சரி, இது வடிவா ஒன்று சீவி முடிச்சுட்டாமா விலகி. நல்ல கலராக தான் இருக்கு.
இது பெரிய பெரிய இதானா இதண்டோ இங்கே பார்த்தீங்களா, இது பெருசு.
நம்ம வேறு லெவல் கலராக என்ன? நல்ல கலராக தான் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
சின்ன நானே முறைஞ்சுன்னா அது நல்ல ஆகலம் வரும், இது மாதிரி வரும்.
ம்.
அது சம்பலுக்கு கண்டா விளைஞ்சலாம்.
இதில் நல்ல சத்து தானே. நம்ம கறியெல்லாம் வச்சு சாப்பிட்றாங்க.
பீட்ரூட்டு நல்ல வடிவாக வெட்டி சின்ன சின்ன வெட்டி போட்டு நல்ல வடிவாக பொரிச்சு அள்ளி குழம்பு வைக்க நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஓ பொரிச்சு இப்போ நாங்கள் கத்திரிக்காய் அள்ளினோமே அதேமாரி சின்ன சின்ன பொரிச்சு அள்ளி போட்டு நல்ல வடிவாக ஓ நேற்று நாங்கள் அப்போ நாங்கள் இதையும் சின்ன சின்ன வெட்டி போட்டு நல்லபடியாக பொரிச்சு அள்ளி வெங்காயம்லாம் எல்லாம் தாளித்து போட்டுட்டு நல்லா தூள்.
பொரிச்சல்லி நம்ம பொரிச்சு. ஆ கத்தரிக்காய் நேற்றில் நாங்கள் செய்தோம். ம். ம். சரி, இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டையும் பட்டி எடுத்துட்டோம். என்னம்மா பட்டி என்ன சார் சீவி எடுத்துட்டோம்.
இங்கே பார்த்தீங்களா சீவி எடுத்துட்டேன் பார்த்தீங்களா.
ம். என்னம்மா செய்யணும்?
இனி நாங்கள் இதுக்கு இப்போ உப்பு போட்டு கொஞ்சம் ஊற வச்சு கொஞ்சம் தலை எடுத்து புளிப்போம்.
ஆ
நான் கொஞ்சம் உப்பு போடுவோம் என்ன.
ஆ சரி சரி, கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு இல்லா பண்ணாங்க குப்பை இல்லை அம்மா, எல்லாத்துக்கும் உப்பு தான். இல்லை கலருக்கு தான் காசு நம்ம.
நல்லா கலர் பார்த்தீங்களா.
ம். சரி, கொஞ்சம் ஊற வைப்போம் என்னம்மா.
கொஞ்சம் இதனே அந்த இனிப்புத்தன்மையில் எடுத்துருமெல்லோ, அப்போ
ம். ஓ, உப்பு கொஞ்சம் போட்டு வச்சா தண்ணி கொஞ்சம் விடுவோம்.
கொஞ்சம் தண்ணியும் விட்டுவோம்.
ம். இனிப்புத்தன்மை போகிறக்காண்டி அம்மா அப்படி செய்கிறேன். சரி, கொஞ்சம் அப்படியே புளிஞ்சு எடுப்போம்.
சரி கொஞ்சத்துக்கு நாங்கள் ஊற வச்சுட்டு கொஞ்சம் இதாக விரட்டும்.
ம். சரியோ, இது நம்ம எண்ணெயை விடுவோம்.
இது புளிப்போம். ம்
ம், விடுங்க. கொஞ்சம் குறைச்சி பாவிச்சிங்கன்னா நல்லது நம்ம.
ம்
சரி, எண்ணெய் கொஞ்சம் கொதிச்சு கொண்டு இதை நாங்கள் புளிஞ்சு எடுப்போம் என்னம்மா.
சரி கணக்கு தண்ணி வைக்கிறேன்னா.
பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு வந்துட்டு நீட்டாக என்ன.
இது புளிஞ்ச அப்புறம் ஒரு கலரில் வரும்.
ம்.
அந்த
புளிஞ்சதுக்குள்ளே விடுங்க விடுங்க அப்படி.
பார்த்தீங்களா நல்ல கலராக வரும்.
ம். அந்த கலர் கொஞ்சம் மழை விட்டுட்டுண்ணே.
ம்
இதை புளிஞ்சு ஃபுல்லாக எடுத்தோன்னே பார்ப்போமா. புளிஞ்செல்லாம் எடுத்தாச்சுன்னா என்ன நீட்டெல்லாம் புளிஞ்சு எடுத்தாச்சு.
ம்
என்ன செய்யணும்?
நாங்கள் கடுகு போடுவோம்.
ம். கடுகு நல்லா படிக்குதா?
கடுகு இப்போ பெருஞ்சீரகம் போடுவோம், மறந்து விட்டோம்.
ம். கடுகும் பெருஞ்சீரகம் தானே போடணும்.
ம்
ம்.
நாங்கள் இன்னும் வெங்காயம் போடுவோமே.
ம். வெங்காயம் பெருசு தான் போடுறாங்க தாளிக்கிறதுக்குண்ணே.
நீங்களும் சாப்பிட்டு பார்த்துருங்க பீட்ரூட் வர.
நான் நீங்கள் செய்து தந்தீங்களாண்ணே?
ஆ
நான் சாப்பிட்டு பார்த்துக்கிறோம், நல்லா தான் இருந்திருக்கு. இதில் நீங்கள் வித்தியாசமாக செய்கிறீர்கள் போல எனக்குண்டா.
ம்
ம், எப்படி உண்மையை சொல்லிட்டேன். சரி, வடிவா வதங்கி கொண்டு வரேன் வேணாமா?
ம் இதை போடுவோம்.
ம் ஆ, இதே போடுங்க, அப்போ போடுங்க.
நாங்கள் வதங்கி கொண்டு வந்துட்டு போட்டுட்ட பச்சை மிளகாயம்.
ம், நாங்கள் உரைப்புக்காண்டி நம்ம கொஞ்சம் இனிப்பு தானே, அதுக்காண்டி நாங்கள் பச்சை மிளகாய் செத்தல் எல்லாம் சேர்க்கிறோம், நல்லா இருக்கும்.
ம் ஆ
ம்,
கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்து அப்புறம் செத்தல் போடுவோம்.
சரியா கொண்டு வந்துட்டோமா? என்னம்மா நாங்கள் செத்தலை போடுவோம்.
இப்போ நாங்கள் செத்தல் கொஞ்சம் போடுவோம்.
ஏன் செத்தலை கடைசியாக போடுறீர்கள்?
செத்தல் என்ன கறியில் போடும், வெங்காயம் இவ்வளோ மெல்லுண்டு பிடிக்காது, கறி போயிடும்.
ஆ ம், செத்தல் போட்டோன்னே அது டீ மனம் மட்டுமான இருக்குது நம்ம.
சரி, நாங்கள் பீட்ரூட்டை போடுவோம்.
ம், ஆனால் வேலைக்கு செய்து முடிக்கலாம் போல என்ன, 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ள.
ம் பெருசாக பெரிய இது இல்லை. பீட்ரூட் குழம்பு வைக்கலாம் கொஞ்சம்.
ம்,
இது
ஓ, இது வர்றதானே என்ன?
வரதானே
நல்லா தான் இருக்குண்ணே, நல்லா கலராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
இனிப்பு தன்மை இருக்காது சாப்பிட செய்தா.
ம், இது கொஞ்சம் வடிவாக வதங்கி கொண்டு வரட்டும் நம்ம.
கொஞ்சம் உப்பு போடும்.
உப்பு அளவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் மேடம், அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த சாப்பாட்டுக்கு.
ம் நல்லா இருக்கும்.
ம் ம்,
கூடினாலே சாப்பிடல. எது பீட்ரூட் வர மாரி இருக்காது இது. நான் முதல்ல போட்டேன் நான்.
சரி, உப்பும் போட்டாச்சும் கொஞ்சம் வதங்கி கொண்டு வரட்டும். அப்படியா? சரி, நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டேன் நான் நீட்டாக.
பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்துட்டு நல்லா இருக்கு.
ம், இந்த வெள்ளை சோத்தோடு சாப்பிட வேறு லெவல்லாம் இருக்குமே நம்ம.
பார்த்தீங்களா என்ன இதாக வந்துட்டு நாங்கள் இனி இதுக்கு கொஞ்சம் தூள் கலப்போம் என்ன இதுக்கு.
ம் ம், எதுக்கு? ம்,
ம் பார்த்தீங்கன்னா அப்படி கலந்து போட்டு தான் போடணும் என்ன.
தேங்காய் போட.
ஓ
சரி, இதை போடுங்க அப்படியா?
ம்
ம், தேங்காய் சேர்த்தா நல்லா தான் இருக்குமே நம்ம.
நல்லா தான் இருக்கும்.
ம் ம், சரி, இதை பற்றி என்ன சொல்ல போகிறேன்?
மற்றது உரைப்பா இல்லை. நாங்கள் தூள் இந்த கருத்தூளில்
இந்த கருத்தொண்டை சொல்லுங்க டப்பாட்டு.
என்ன கருத்து?
இது எப்படி நல்லா இருக்குமோ?
ஓ நல்லா நல்லா இருக்கும்.
வேறு லெவலே இருக்குமா? அப்போ நம்பி சாப்பிடலாம்.
நம்பி சாப்பிடலாம்.
ஆ
நம்பி நீங்கள் செய்து பாருங்க, நல்லா தான் இருக்கும்.
ஆ,
எல்லாரும் தான் சாப்பிடும்.
சரி, வேறு லெவலில் வந்துட்டு நம்ம வைக்கலாமோ?
கலர் நாங்கள் நீ கொஞ்சம் தூளெல்லாம் போட்டு நாங்கள் கொஞ்சம் வதக்கி போட்டு.
ம், கொஞ்சம் வடிவாக இருக்கும், வதங்கி கொண்டு வரட்டும் நம்ம நல்லா. பார்த்தீங்களா, மிளகுத்தூள் போடணும் என்னம்மா?
ம் பார்த்தீங்களா மிளகாத்தூள்.
ம், மிளகுத்தூளை போட்டால் சரி. கொஞ்சம் உரைப்பாக இருக்க வேண்டிய கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டாச்சு. அது போட்டுட்டு இறக்க வேண்டியது என்னம்மா?
ம்
ம், இறக்குங்க.
ஓகே ஓகே
ம்,
சரி.
நல்ல கலராக தான் இருக்குண்ணே. இல்லை, இதுக்குள்ளே போடுங்க.
கலராக இருக்குண்ணே.
பார்த்தீங்களா, நல்ல இதாக இருக்குது. நாங்கள் முதல் கிடந்த கலரை விட இது கலர் கொஞ்சம் மாறிட்டுது.
தேங்காய் பழம் போட்டது நல்லா தான் கிடக்கு நம்ம.
நாங்கள் சாரெல்லாம் புளிஞ்சல் எடுத்துட்டோம். சாறு புளிஞ்சு எடுத்தாலே அது அந்த இனிப்பு தன்மை போயிடும்.
வேறு லெவலில் இருக்கு. இங்கே வர இந்த வெள்ளிக்கிழமையெல்லாம் சில செய்து பார்க்கலாம் வேணாம்மா, பிடிச்சிருந்தா செய்து பார்க்கலாம்.
ம் மரக்கறிக்கு.
சரி ஓகே, இது நாங்கள் எப்படி இருக்கண்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம் வேணாம்மா. என்ன நல்லா தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குதிரை சோறும் அடுத்த உருளைக்கிழங்கு கறியும் எடுத்து வச்சுக்கலாம் வேணாமா.
ம்
அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா என்னம்மா ரவை என்ன பீட்ரூட் இது வர இது அப்படி பாப்போமா.
பீட்ரூட் வர வர
சோத்தோட சாப்பிட்டா உண்மையில நல்லா இருக்கும். பருமா சாப்பிட்டா செய்கிறாரு, வாசமாக தான் இருக்குண்ணா. உண்மையாக சோத்தோட சாப்பிட வேறு லெவலாக இருக்கும்.
நல்லா நல்லா இன்னும் வெள்ளை சோறாக இருக்கணும், நல்ல கலர் மாதிரி இருக்கும், போட்டு சாப்பிட.
வெள்ளை சோறோட சாப்பிட்டா நல்லா கலராக இருக்கும், நல்லா தான் இருக்கும். அம்மா நீங்களும் சாப்பிட போகிறீங்களா?
என்ன பண்ணுறோம்.
வேறு லெவலில் இருக்குது உண்மையிலேயே. நீங்களும் அப்படி செய்து பாருங்க வேணாமா, அந்த மாதிரி இருக்கும்.
ம்
இந்த உப்புலேருந்து புளி உப்புலேருந்து காரத்துலேருந்து எல்லாம் நல்லா தான் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும்.
மிளகாத்தூள் போட்டு நாங்கள் ஆனால் நல்லா இருக்கும்.
கடைசியாக மிளகாத்தூள் போட்டாங்க, அது போட்டால் நல்லா தான் இருக்கும்.
மிளகாத்தூள், தூள், எங்களை கறித்தூள் எல்லாம் தேங்காய் பூ கலந்து நல்லா அந்த இனிப்பு தன்மையே இல்லை.
சோத்தோட சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். மறக்காம இதை நீங்கள் செய்து பாருங்க, உண்மையிலே நல்லா இருக்கும். ஆமாம்,
ம்
என்ன சொல்ல விரும்புறீங்க வேறு? ஆமாம்,
வேறு என்னது, நீங்கள்லாம் சாப்பிட்றாள் தான் சொல்லணும் இதில் எப்படி டேஸ்ட்டாக இருக்குது என்ன மாதிரி என்று சொல்லி.
உங்களோட சமையல் வேறு லெவல். அங்கே அம்மான கைப்பக்குவம் இருக்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு மேலே ஆயாமா
ம்
மகன் கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் தான் வேணும். சரி, இப்படி சாப்பிட்டு கொண்டா சாப்பிட்டு கொண்டா இருக்கும்.
சரி.
மேடமா இது நாங்கள் படியாக முடிச்சுக்கொள்வோம்.
ஆ.
ஒரு வாய் சாப்பிட்டுட்டு. சரி, இதோட உங்களை வீடியோ முடிச்சு விட்றோம். அந்த சேனலுக்கு பெஸ்ட் டைமாக பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே, பாய். என்னம்மா?